Welcome back to my channel. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் வீடியோ. இது யாருக்கு நான் ரெக்வஸ்ட் பண்றேன்னா, நீட் நான் கண்டிப்பா நீட்ல நான் போயிருவேன் நினைக்கிறவங்களும், அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் லா இந்த மாதிரி எல்லாம் வந்து எடுத்தவங்க தயவு செய்து அக்செப்ட் கிடையாது, என்னது டிக்ளைன் அண்ட் குட் பண்ணிருங்க தயவு செய்து. நீங்க கண்டிப்பா வந்து மெடிக்கல்ல போய் சீட் எடுக்க போறீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மெடிக்கல்ல சீட் கிடைச்சிரும். இந்த சீட்டை வந்து பின்னாடி இருக்க ஒரு ஏழை மாணவன் கனவோடு இன்ஜினியரிங் படிக்கிற மாணவனுக்காக விட்டு கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு மெடிக்கல் எம்பிபிஎஸ் இனிமே தான் நடக்க போகுது. இப்போ வந்து நீங்க வந்து இப்ப அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த சீட்டை வேஸ்ட் பண்ணி நீங்க வந்து எங்க போக போறீங்க? மெடிக்கலுக்கோ லாக்கோ அக்ரிகல்ச்சருக்கோ போக போறீங்க. கண்டிப்பா வந்து இந்த சீட் எல்லாமே லேப்ஸ் சீட் ஆயிரும். இந்த லேப் சீட் ஆச்சுன்னா மேனேஜ்மெண்ட்டுக்கு கொண்டாட்டம், எல்லா மேனேஜ்மெண்ட் சீட்டும் இதை வித்துருவாங்க. நீங்க செய்யற ஒரு அறியாமனால மேனேஜ்மெண்ட் காரங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இது பேர் லேப் சீட். இந்த லேப் சீட்டை வந்து மேனேஜ்மெண்ட் பிரைவேட் காலேஜஸ் வித்துருவாங்க, அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு வித்துருவாங்க. ஆனா கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட்ல இந்த லேப் சீட்டு விற்க முடியாது. ஏன்னா இந்த சீட்டை வேற யாருக்கும் அவங்களால கொடுக்க முடியாது. ஒரே ஒரு ஆப்ஷன், அடுத்த வருஷம் லேட்டரல் என்ட்ரிலே இந்த சீட்டுக்காரங்க எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. இதனால வந்து இந்த வருஷம் நிறைய சீட்ஸ் வந்து கவர்மெண்ட் அண்ட் கவர்மெண்ட் எய்டட்ல வந்து சீட்டு வந்து லேப்ஸ் ஆகும். இந்த லேப்ஸ் ஆகிற சீட்டு அடுத்த வருஷம் டிப்ளமோ பையங்களுக்கு தான் வரும். ஆனா இந்த வருஷம் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் பெரிய பெரிய செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ்ல வந்து நீங்க விட்டுட்டு போனீங்கன்னா அது மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் போகும். இதுக்கு நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறேன், உங்களால இன்னொரு மாணவன் கனவோடு பெரிய காலேஜ் படிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு நீங்க என்னது குவிட் டிக்ளைன் அண்ட் குவிட் பண்ணிட்டு போயிருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். இல்ல சார் நான் அக்செப்ட் பண்ணி ஜாயின் கொடுத்துட்டேன், அக்செப்ட் அண்ட் அப்போடு வந்து நான் இன்னைக்கு நேத்தே கொடுத்துட்டேன் அப்படின்னு யாரும் பண்ணி இந்த வீடியோ பாக்குறவங்க இல்ல நான் வந்து போகலன்னா தயவு செய்து வந்து அக்செப்ட் பண்ணி ஜாயின் பண்ண காலேஜ் அஞ்சு நாள் போய் ஜாயின் பண்ணாதீங்க. அதே மாதிரி அக்செப்ட் பண்ண அப்போர்ட் போறவங்க தயவு செய்து டிஎஃப்சி சென்டர் போகாதீங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு வேற இடத்துல கிடைச்சிருச்சு. நீங்க வந்து இந்த அஞ்சு நாளுக்குள்ள டிஎஃப்சி சென்டர் போகலாட்டினாலும் காலேஜ்ல போய் ஜாயின் பண்ணலாட்டினாலும் அந்த சீட்டு வந்து புல் ஆயிரும். அக்செப்ட் பண்ண அப்போர்ட் போட்டுட்டு காத்துட்டு இருக்காங்களே அந்த பையங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். இது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். ஒண்ணு, இப்போ வந்து நீங்க டென்டேட்டிவ் பண்ணலன்னா டிக்ளைன் அண்ட் குட் பண்ணிட்டு வந்துருங்க. இல்ல சார் நான் காலையிலேயே வந்து அக்செப்ட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னா காலேஜுக்கு அஞ்சு நாளுக்குள்ள போகாதீங்க. இல்ல நான் அக்செப்ட் பண்ண அப்போர்டு கொடுத்துட்டேன்னா டிஎஃப்சி சென்டர் போகாதீங்க. இப்படி போகலன்னா இந்த சீட் எல்லாமே புல் பேக் ஆயிரும். அக்செப்ட் பண்ண அப்போர்ட் போட்டு காத்துட்டு இருக்காங்களே அவங்களுக்கு எல்லாம் இந்த சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க போய் வந்து ஒரு காலேஜ்லயோ ஒரு டிஎஃப்சி சென்டர்லயோ போய் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து நீங்க இன்ஜினியரிங் போறீங்கன்னா நான் எதுவுமே சொல்லல, உங்க முடிவுல நான் எதுவுமே வரல. நீங்க அதை விட்டுட்டு போகணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா இப்பவே நீங்க நல்ல முடிவெடுங்க. ஏன்னா சமுதாயம் வந்து நம்ம மட்டும் நல்லா இருக்க கூடாது, நம்ம நல்லா இருக்கணும். நீங்க இன்ஜினியரிங் போனீங்க விஷயம், நான் இதை விட்டுட்டு தான் போறேன் இருக்கும்போது நீங்க ஒரு செட்ட எக்ஸாம்பிளா இருங்க. வரப்போற என்னுடைய தலைமுறை பையங்க, என்னுடைய தலைமுறை பையனுக்கு நான் விட்டுட்டு போறேன், நான் விட்ட சீட்ல வந்து ஒரு பையன் வந்து வாழ்க்கையில முன்னேறுவான்னு நீங்க ஒரு நல்ல முடிவு எடுங்க. இந்த முடிவு இந்த வீடியோ பாக்குற அந்த கேட்டகரி இருக்கிற நீங்க கண்டிப்பா நான் எதிர்பார்க்கிறேன். Once again I request behalf of accept and upward போட்டு நல்ல காலேஜ் காத்துட்டு இருக்க மாணவருக்காக நான் பேசுறேன். இதை பாக்குற ஒருத்தராவது பண்ணி விட்டா ஒரு மாணவனோட வாழ்க்கையா மாறும்னு நம்பிக்கையில நான் உங்கள்ட்ட வந்து கேட்கிறேன். வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் இருந்துச்சுன்னா எப்பவுமே எனக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஃபோன் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் நான் சளைக்காம பாசிட்டிவா வந்து நேத்தும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கேன். பாய் பாய். இவ்வளோ உங்களுக்கு கேரியர்லாம் ஹெல்ப் பண்றேன். என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye bye.